அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம். டக்குன்னு ஏதோ கோயிலுக்கு போகிறோம், பிரசாதம் செய்யணும் அப்படின்னா டக்குன்னு இது கடையில் போய் வாங்கிட்டு வந்து செஞ்சிடலாங்க. என்னன்னா அவல் வச்சு பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க பார்க்கலாம். வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. தண்ணியில் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை என்ன பண்ண போகிறோன்னா தாளிக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகாய் ஒரு மூணு எடுத்திருக்கேன் காரத்துக்கு. பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, எண்ணெய், உப்பு, கடுகு, மஞ்சத்தூளுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. காஞ்சிடுச்சு வானல். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திக்கலாம். அது வர வரணும் இல்லாத அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகுங்க, கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் இல்லை, இதுக்கான அளவாகவே சேர்த்திக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஜோராக வணங்கிடுச்சுங்க. இந்த அவல் சேர்த்திக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோயிலுக்கு பிரசாதம் செஞ்சு கொண்டுட்டு போகிறதுக்கு நான் அதிகமாக இதுதான் செஞ்சு எடுத்துகிட்டு போவேங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்காக லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டோம்னா லெமன் சாதம் மாதிரியே இருக்குங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சாச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். கோயிலுக்கு போகிறோம், பிரசாதம் செய்யணுன்னா செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு பார்த்துடலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு வெட்டிக்கிட்டோம்னா லெமன் சாப்பாடு மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க, மைல்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.